ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோன்னா, இது நேற்று விலாகோட கண்டினியூ வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். சண்டே அன்றைக்கி மதியம் மூணு மணிலேருந்து நைட்டு வரைக்கும் எங்களோட வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பிடிக்கும். வீடியோ முடிஞ்ச அளவுக்கு ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். நம்மளுடைய வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்தால் கண்டிப்பாக லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நல்லா மோட்டிவேஷனாக வந்து இருக்கும். ஞாயிற்றுக்கிழமைக்கு மதியம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் சாதம் தான் வந்து பண்ணியிருந்தேன். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுத்தேன். ஏன்னா காலையிலேருந்து கொஞ்சம் வேலை அதிகமாகவே இருந்தது. அதனால் ஒரு ரெண்டு மணி நேரம் ஃபுல்லாக நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா திருப்பி வேலைகள் வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து நான் அவங்க வெற்றிக்குட்டி மூணு பேரும் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ரெண்டு பேரோட வண்டி வந்து சேர்ந்து தான் வந்து கழுவணும். ஏன்னா இப்போ உள் வேலை இங்கே வந்து பார்த்துட்டு இருந்தோம்னா அப்புறம் கொஞ்சம் இருட்டாயிடும், லேட் ஆகிடும், அது வண்டி கழுவ முடியாது அப்படிங்கிறனால வண்டி ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்தோம். ஏன்னா தான் இன்னும் வந்து வறண்டாவை க்ளீன் பண்ணாலுமே இன்னும் கொஞ்சம் கண்ணாமண்ணு தாங்க இருக்குது. ஏன்னா இப்போ ஹாலை க்ளீன் பண்ணதுனால ஒன்று ரெண்டு திங்ஸ் எல்லாமே கொண்டு வந்து வராண்டால தான் வந்து போட்டிருக்கேன். எல்லாம் ஃபுல்லாக வந்து பெயிண்டிங் வேலைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் வீடு வீடாக வந்து ஆகும். கொஞ்சம் க்ளீனிங் வேலை இன்னும் நிறையா தான் இருக்குது. பார்த்திங்கன்னா அதில் நம்ம எடுத்து வைக்கணும். சாதனா குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் நடந்துகிட்ருக்குது. அவள் படிக்கிற வேலையும் பார்த்துட்டு எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருந்தா.
வெளியில் வரவே கூடாது. டஸ்ட்டை மிரிச்சு மிரிச்சிட்டு உள்ளே வரக்கூடாது. உள்ளே எது வேணாலும் அம்மாட்ட கேளு, அம்மா கொண்டு வந்து தரேன்.
எனக்கு ஃபோன்ல வேணும்.
கொஞ்ச நேரம் சார்ஜ் ஏறிட்டும் தரேன், சரியா? டாடி ஃபோன், டாடி ஃபோனை
அதுல அதுல எயிட்டி த்ரீ வரைக்கும் இருக்குல்ல, அப்ப ஏன் கொடுக்க மாட்டீங்க?
இரு.
அப்ப நீ நோண்டி இருக்கியா?
அவன் எல்லாம் பார்ப்பான், அவனுக்கு எல்லாம் தெரியும். உனக்கு ஃபோன் தானே வேணும்? நான் டேடி கிட்ட கேட்டுட்டு தரேன்.
ஆ, அதுல எயிட்டி த்ரீ பர்சன்ட் கொடுங்க.
தரேன். அந்த சார்ஜர் எடு, லேப்டாப் சார்ஜர் எடு, லேப்டாப் சார்ஜர் எடு. மெரிக்கிறல்ல கீழே எடாத, எடுத்து சுற்றி வச்சாதான் தருவேன், இல்லைன்னா தர மாட்டேன். ஸ்லோவா நீங்கள் முடிச்சிட்டு எல்லாமே தமிழ். சரி,
சுத்திட்டாலும் அடிக்க முடியல.
அப்படியா கையில் சுற்றுவாங்க? அக்காட்ட கூட அம்மா அவ அழகாக சுற்றி விடாங்க, மிஸ் பண்ணிட்டு போகிறோம். அப்பா அப்பா திட்டுவாங்க.
பைத்தியம் பைத்தியம் பைத்தியம்.
அம்மா, இதே மாதிரி ஒண்ணு நான் வச்சிருப்பேன்.
அம்மா சோஃபாக்கு அந்த கவர் எங்கடா? அவன் சும்மா இருக்க மாட்டேங்கிறான் பாருடா. கவர் அது போட்டு விட்டுரு.
ஆ, அது அது இதுக்கு மேல இருக்கும் அந்த கவரு.
கவர் நான் எடுத்துகிட்டு வர போட்டு விட்டுறியா சோஃபா கம்மு? சரி தம்பி, அப்புறமா ஃபோன் தரேன்.
அம்மா வேணாம் வேணாம் வேணாம்.
அவன் அங்கே பாரு எல்லாம் மெரிக்கிறான்டா.
அது நம்ம தொடச்சுப்போம். அது போட்டா இன்னும் நச நசன்னு ஆயிடும். அது இடமே. அவன் அப்படி போறான் இப்படி போறான், எப்படி உட்கார போறாங்க. மதியத்துக்கு கூட எல்லாம் கீழே தான் விழுந்து கிடக்கும்.
சரி தம்பி, மேலே மேலே ஏறி ஏறி மெரிக்கூடாது. எது வேணாலும் அம்மா கிட்ட கேளு, நான் எடுத்தான் தருவேன். வெளில வரக்கூடாது. எப்பரே வெளில ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது, வெளில வரக்கூடாது, சரியா? தருவேன். சரியான்னு கேட்டால் என்ன சொல்லணும்?
சரி.
என்னது? எப்படி அழகா சொல்லுவ?
சரிங்கம்மா, சரிங்கம்மா.
வேகமா சொல்லு. சரிங்கம்மா.
சரிங்கம்மா இல்ல, சரிங்கம்மா.
சரி நான் வரேன் இரு.
இது உங்களுக்கு பிடிக்குமா?
வெற்றி
ஏன் எனக்கு பிடிக்கும், நான் அப்புறமா வந்து விளையாடுறேன். வை.
போய்.
மேலே வந்ததுமே நான் பார்த்தீங்கன்னா கடகடன்னு வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஹாலெலாம் பெருக்கி தள்ளிட்டு, ஏன்னா ஹால் ஃபுல்லாக கொஞ்சம் டஸ்ட்டாக தான் இருந்தது. அதனால தான் பசங்களை ரூம்லேயே விட்டுட்டு கொஞ்சம் வெளியில் வராதிங்கன்னு சொல்லிவிட்டு நான் வேலையை கடகடன்னு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா கிச்சன் வேலையும் கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. மதியம் சாப்பிட்டது எல்லாமே கண்ணாப்பின்னான்னு தான் போட்டு வச்சுருந்தேன். கவுண்டர் டாப், கேஸ் ஸ்டவ் எல்லாமே கழுவி விட்டுட்டு பாத்திரத்தையும் விளக்கி வச்சுட்டேன். அப்புறம் இந்த எக்ஸாஸ்ட் ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கே வந்து தொடச்சி வச்சுருந்தேன். ரொம்ப பிசு பிசுன்ட்டு இருந்தது. இந்த என்சி தின்னர் சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த தின்னர் போட்டு தான் வந்து தொடச்சிருக்கிறேன். மண்ணெண்ணெய் இருந்தால் இன்னும் ரொம்ப ஈஸியாக இருந்திருக்குங்க க்ளீன் பண்ணுறதுக்கு. மண்ணெண்ணெய் இல்லை, அதனால தான் என்சி தின்னர் போட்டு தொடச்சேன். ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கிட்ட வந்து க்ளீன் ஆகிடுச்சி. தனித்தனியாக பிரிச்சுட்டு தான் வந்து நான் க்ளீன் பண்ணினேன். அதை க்ளீன் பண்ணதை வந்து நான் வீடியோ எடுக்கலை, ஏன்னா ரொம்ப மோசமாக இருந்தது. ஏன்னா ஒரு மூணு மாதம் கிட்ட நான் வந்து எக்ஸாஸ்ட் ஃபேனை துடைக்காமலே வச்சுருந்தேன். அதனால தான் நான் அதை வந்து காமிக்கல. ஃபஸ்ட்டு ஒரு நியூஸ் பேப்பரில் அந்த இருக்கிற அந்த பிசு பிசுப்புலாம் வந்து தொடச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா தான் என்சி தின்னர் போட்டு வந்து தொடச்சேன். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி நிறைய சேர்த்து அதில் வந்து கொஞ்சமாக லெமன் இல்லைன்னா வினிகரை சேர்த்துக்கணும். பேக்கிங் சோடா கொஞ்சமாக லிக்யூடு வந்து சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா தண்ணி சூடானதுக்கப்புறமா அந்த மோட்டரை தவிர மற்ற இருக்கிற ஐட்டம் எல்லாமே அதில் போட்டு நல்லா சூடு பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் தேய்ச்சோம்னா பிசு பிசுப்பு எல்லாமே வந்து போயிடும். அதை இப்போ பண்ண போகிறது இல்லை, டைம் கிடைக்கும் போது தான் வந்து செய்வேன்.
பேர் என்ன?
Smart care damp damp proof. தண்ணி லீக்கேஜ் ஆகக்கூடாதுன்றதுக்கு முன்னாடி ஒரு கோட் அடிச்சுட்டு பண்ணி பார்க்கணும்.
ம் இது இதை அடிச்சுட்டு நம்ம பட்டி பார்த்துட்டு பெயிண்ட் பண்ணோம்னா இப்போ முன்னாடி ஊறி இருந்தது, அது மாதிரி வராதுல்ல?
வராது, தண்ணி குடியாது.
ரூம்ல அது மாதிரி அடிச்சிங்களா? இந்த பெயிண்ட் அடிச்சிங்களா?
ஆமா, அப்ப என்ன பார்த்த நீனு?
நான் அதை கவனிக்கவே இல்லை. நான் நான் அந்த ரூமுக்கு அடிக்கும் போது ரொம்ப கவனிக்கல. நான் மற்ற மே வழியை தானே செஞ்சிருந்தேன். காற்று நல்லா அடிக்குதுல்ல, ஜன்னல் திறந்ததும் இல்லை? அடிக்கவா?
ஹாலெல்லாம் நல்லா பெருக்கி விட்டு கொஞ்சம் லைட்டாக தொடச்சி கொடுத்ததுக்கப்புறமா அவங்களுக்கு உட்காந்துட்டு பெயிண்டிங் பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. இந்த இடத்துல வந்து தான் பார்த்திங்கன்னா தண்ணி ஊறி போய் அந்த முன்னாடி பெயிண்ட் பண்ணதெல்லாம் வந்து ஊறி ஊறி போய் நின்றுது. அதை தான் நல்லா வந்து ஃபுல்லாக சுரண்டி எடுத்துகிட்டு ஈர துணியை தொ போட்டு தொடச்சிட்டு அது காய்ஞ்சதுக்கப்புறமா தான் அந்த தண்ணி லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்காக ஏதோ ஒரு பெயிண்ட் வந்து அடிச்சிட்ருக்குறாங்க. இது காய்ஞ்சதுக்கப்புறமா தான் இது மேலே வந்து பட்டி பார்க்கணும். பட்டி பார்த்து நல்லா காய்ஞ்சதுக்கப்புறமா உப்புத்தாள் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு திருப்பி நல்லா ஒரு துணியால் தொடச்சிட்டு பெயிண்ட் அடிக்கணும். இவ்வளோ வேலைகள் வந்து இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த பெயிண்ட் அடித்த இடத்த தவிர மற்ற இடத்துலலாம் பட்டி பார்க்குற வேலை இருக்குது. அதுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பட்டி மாவு வந்து மிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. சின்ன பவுலில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிவிட்டு பண்ணுங்கள், இவ்வளோ பெரிய டப்பில் வச்சுருக்கீங்களே, இது விளக்குறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு சொன்னால் கேட்கவே இல்லை. ஒரேடியாக மொத்தமாக வந்து நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு கடகடன்னு அடிச்சு விட்டுருவேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி பரவாயில்ல, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் அப்புறம் நம்ம தானே க்ளீன் பண்ணி ஆகணும் அப்படின்ட்டு விட்டுட்டேன். ஏன்னா அவங்களும் வந்து சொன்னால் கேட்குற மாரி இல்லை. சரின்ட்டு அவங்க ஏதாவது பண்ணிட்டு போங்கன்னு சொல்லிவிட்டு அப்புறம் நான் மற்ற வேலைகளை வந்து பார்த்துட்டு இருந்தேன்.
அப்புறம் ஒரு அஞ்சு மணி போல் வந்து டீ போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மேலே வந்து துணி காய வச்சுருக்கிறத வந்து மடிக்கிறதுக்கு வந்துட்டேன். இங்கே மடித்து எடுத்துகிட்டு போனால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இந்த ரூம் அந்த ரூம் ரெண்டு ரூமுமே கொஞ்சம் கண்ணாபின்னான்னு தான் இருக்குது. அப்படியே வாரி கொண்டு போய் போட்டோன்னா மடிக்கவும் மாட்டேன். பெரும்பாலும் மேலே துணி காய வச்சு நான் அப்படியே மடிச்சுட்டு போயிடுறது. சாதனா வந்து எடுத்து வச்சுருவேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊஞ்சல் வந்து மேலேருந்து எடுத்தது வந்து அப்படியே கழுவாமலே தான் வந்து ஹாலில் மாட்டி விட்டுருந்தேன். சும்மா தொடச்சிட்டு அதில் தான் பசங்க விளையாண்டுட்டு இருந்ததுங்க. ஹால் க்ளீன் பண்ணும்போது இங்கே மேலே கொண்டு வந்து வந்து போட்டிருந்தேன். சரி அதை கையோட கழுவி கொடுத்துருடான்னதுக்கப்புறம் சாதனா அதை பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ வந்து துணியெல்லாம் மடித்ததுக்கப்புறமா வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வெளியில் வந்து கிளம்புறோம். கொஞ்சம் கடைக்கு போயிட்டு திங்ஸ் வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது. பெயிண்ட்டு வந்து காலி ஆகிடுச்சு, பெயிண்ட் வாங்குறதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு சொல்லிட்டு நாலு பேரும் எல்லாம் ஒன்றா தான் வந்து கிளம்புறோம். சாதனா அதை கழுவி கொடுத்துட்டு நான் போய் பெயிண்டிங் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கீழே இறங்கிட்டா. கிளம்புடான்னு சொன்னதுக்கு நீங்கள் எல்லோரும் கிளம்புனதுக்கப்புறம் கடைசியாக தான் கிளம்புவோன்னு சொல்லிட்டு நான் பெயிண்டிங் பண்ண போகிறேன்ட்டு போயிட்டேன். நான் பார்த்திங்கன்னா அப்புறம் டெய்லியுமே வந்து இந்த மேட்டெல்லாம் வந்து துவைச்சிட்ருக்குறேங்க. ஏன்னா இப்போ டஸ்ட் அதிகமாக இருக்கனால நடந்து நடந்து ரொம்ப அழுக்காக போயிட்டுருக்கு. அதனால் டெய்லியும் துவைக்கிறேன். அப்புறம் அஞ்சு மேட்டு இருக்குது, அதே தான் அப்படியே மாற்றி மாற்றி போட்டு டெய்லியுமே வந்து துவைச்சி போட்டுட்டு தான் இருக்கிறேன். பார்த்திங்கன்னா மேட்டை வந்து துவைச்சி போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு இங்கே காற்றோட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே பாயெல்லாம் போட்டு படுத்திருந்தாங்க. அப்படியே போட்டுட்டு வந்துட்டாங்க. சில்கி வேறு படுத்திருந்தது. அதனால் அப்புறம் வந்து பாயில் நல்லா வந்து அலசி போட்டுட்டு அதுக்கப்புறமா கீழே இறங்கி நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டுமே கிளம்பணும். நான் வந்து வறண்டா மட்டும் தாங்க கொஞ்சம் கண்ணாமண்ணான்னு இருக்குது. இது இப்போல்லாம் வந்து சரி பண்ண போகிறதில்ல. இங்கே சாதனாக்கு வந்து இந்த முகம் பார்க்குற அந்த கண்ணாடியில் பெயிண்டிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அப்பப்போ போர் அடிச்சதுன்னா டக்குன்னு ஏற்கனவே பண்ணியிருக்கிற அந்த பெயிண்டிங் அழைச்சிட்டு புதுசாக அதை வந்து ப பெயிண்டிங் பண்ணிகிட்ருப்பான். இப்போ அதை தான் நான் பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு கீழே இறங்கி வந்தா.
வேணாமோ.
அசிங்கமா இருக்கும் எனக்கு. அந்த நீங்க அடிக்கிற நீங்க அடிக்கிற கலர்ல தான் எனக்கு எனக்கு பெயிண்ட்.
சரி அதான் பண்ணு.
அம்மா அம்மா அந்த பெயிண்ட் இருக்கா?
என்ன
பர்பிள் கலர் பெயிண்ட் காலியா?
அதெல்லாம் இல்லை இல்லை தெரியல தெரியல.
காலியா?
என்ன காஞ்சிருச்சு அதுக்குள்ள அடிக்கிறீங்க? ஆ போ.
பட்டி பார்க்குற வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா வந்து கிளம்பி வெளியில் வந்திருந்தோங்க. இங்கே எங்கே வந்திருக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் வந்து இப்போ புதுசாக வந்து நேத்தி வந்து பார்த்திங்கன்னா ரிலையன்ஸு ஸ்மார்ட் பஸார் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க. நேத்தியே சாதனாப்பா சொல்லியிருந்தாங்க. சரி இன்றைக்கி வரலான்னு வந்துட்டு சொல்லிகிட்டு இருந்தோம். எங்கேயுமே வெளியில் பசங்களை கூட்டிகிட்டு போகிறதுக்கு இல்லைங்க. எங்கேயாவது போனால் கோயிலுக்கு மட்டும் தான் போகிறோம், வெளியில் எங்கேயும் வந்து ரொம்ப போகிறது கிடையாது. சரி இன்றைக்கி கொஞ்சம் வேலையாக இருந்தது, கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு தான் வந்து வெளியில் கிளம்பி வந்திருந்தோம். காய் வாங்குற வேலையும் இருந்தது. சரி அப்படியே இங்கே வந்து இதை எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து போகலான்னு சொல்லிட்டு தான் பசங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தோம்.
நல்ல பெரிய பஸாராக இருந்ததுங்க, நல்லா இருந்தது. நேற்று தான் ஓப்பனிங்கு. ஓப்பனிங்கிறதுனால நிறைய ஆஃபர்ஸ் வந்து போட்டிருந்தாங்க. இன்றைக்கி சண்டே எங்கனால செம்ம கூட்டங்க. வண்டி கூட நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை, ரோட்டில் நிப்பாட்டுற மாதிரி இருந்தது. அப்புறம் ஓரமாக போய் நிப்பாட்டிட்டு நடந்து வந்துட்டு இருந்தோம். நான் இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லை. ஆனால் நேற்று தான் வந்து ஓப்பனிங். நேற்று இதுக்கு மேலே நல்ல கூட்டமாக இருந்ததுங்களா சாதனப்பா சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் இன்றைக்கி சரி இங்கே எங்களையும் கூட்டிகிட்டு வரலன்னு அவங்க சொல்லிகிட்டு இருந்தாங்க. அதனால தான் வந்து கிளம்பி வந்துட்டோம். பசங்களும் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்கங்க. இங்கே வந்து பெருசாக ஒன்றும் நாங்கள் சுற்றி பார்க்குறதுக்காக வந்து வாங்குறதுக்குலாம் எதுவும் வரல. சும்மா வே வந்ததுக்காக வந்து வெங்காயம், தக்காளி, தேங்காய், பசங்களுக்கு வந்து ஒன்று ரெண்டு ஸ்நாக்ஸு, மேகி, அப்புறம் அரிசி இல்லாமல் இருந்தது அரிசி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பசங்க ஐஸ்கிரீம் வந்து கேட்டாங்க. இது மட்டும் தான் வந்து வாங்கியிருந்தோம். வேறு எதுவும் வந்து வாங்குற வாங்கலை. வாங்குகிற ஐடியாவிலும் இங்கே நாங்கள் வரல. சும்மா சுற்றி பார்த்துட்டு போகலாம், மைண்ட் ரோல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குமே அப்படிங்கிறனால தான் இங்கே வந்தோம். இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறதுனால நிறைய ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. பார்த்திங்கன்னா வீடியோ சும்மா சும்மா அப்படியே மேலோட்டமாக தான் வந்து எடுத்தேன். டி ஃபுல்லாலாம் வந்து நான் எடுக்கலை. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சூப்பர் மார்க்கெட்டாக இருந்தது. ஆனால் எனக்கு ஆசைங்க இங்கே வந்து ஒன்று ஒன்றா வந்து வீடியோஸ்லாம் வந்து எடுத்து ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசையாக இருக்குது. அது ஒரு நாளைக்கு வந்து கண்டிப்பாக வந்து நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்ன ஆஃபர்லாம் வந்து போட்டிருக்காங்க சும்மா அப்படியே ஒரு கிளான்ஸ் அப்படியே பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். மளிகை பொருட்கள்லாம் வந்து வாங்க வேண்டியது இருக்குது. எல்லாமே காலியாக தான் ஆகிடுச்சு. எல்லாமே நம்ம மாதம் பிறந்து தான் வந்து வாங்கணும். பசங்க கொஞ்சம் ஜாலியாக இருப்பாங்களேன்னு சொல்லிட்டு அவங்களையும் வந்து கூட்டிகிட்டு வந்தோம்னா அவங்க கூட்டிகிட்டு வந்ததுக்காக அவங்களுக்கு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட வச்சு தான் அழைச்சிட்டு போனோம்.
ஆனால் உள்ளே நல்லா கூட்டமாக தான் இருந்தது. சும்மா ஒன்று ரெண்டு திங்ஸ் வாங்குறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகிடுச்சி. பில் போடுறதுக்கு முக்கால் மணி நேரம் கிட்ட ஆகிடுச்சிங்க இந்த நாலு நாலு திங்ஸை வாங்கி பில் போடுறதுக்கு. அப்புறம் அங்கேருந்து கிளம்பி அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பெயிண்ட் வாங்குறதெல்லாம் இருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா ஐபிஓக்கு வந்து வந்திருந்தோம். எங்கள் ஹாலுக்கு வந்து வேறு கலர் போடலான்ட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் சாதனா அப்போ வேண்டாம், வீடு ஃபுல்லாக வந்து ஒரே கலராகவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அந்த பிங்க்கு ஒரு பீச் கலர் வாங்கினோம் இல்லைங்களா, அதுக்கு பதிலாக வந்து இந்த லாவெண்டரில் இன்னும் கொஞ்சம் டார்க்கான லாவெண்டர் வந்து வாங்கியிருக்கிறோம். ஒரு பக்கம் மட்டும் வந்து அடிக்கிறதுக்காக. எல்லாம் கம்மி கம்மியாக தான் வந்து வாங்குகிறோம். பத்தலைன்னா திருப்பி வந்து வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு, ஏன்னா மொத்தமாக வாங்கி அடிச்சது போக மீதி வந்து மீந்துச்சுன்னா வேஸ்ட்டாக போய்டும் இல்லைங்களா, அதனால் கம்மி கம்மியாக தான் வந்து வாங்கிட்டுருக்குறோம். இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரத்துக்கே மணி எட்டரை போல் ஆகிடுச்சிங்க. எட்டரை மணிக்கெலாம் ரெகுலராக நம்ம வீட்டில் சாப்பாடெலாம் செஞ்சு சாப்பிட்டு வந்து மற்ற வேலைகளை பார்த்துட்ருக்கிற நேரம். ஆனால் வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எதுவும் டிஃபன் செய்கிறதுக்கு எதுவும் கிடையாது. மேகி வாங்கிட்டு வந்து ஆனால் அது வேணான்ட்டாங்க. சாதம் வடித்து ரசம் வச்சு முட்டை பொரியல் பண்ணுங்கன்னு வந்து சொல்லிட்டாங்க. அதனால் அதெல்லாம் செய்கிறதுக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை. வந்து கடகடன்னு வந்து செஞ்சு முடிச்சாச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளான நைட்டு சாப்பாடு தான். இந்த இன்றைக்கி டே ஃபுல்லாகவே நான்வெஜ் வந்து சாப்பிடாம என்னமோ மாதிரியே இருந்தது. அதனால் முட்டை பொடி மசாது பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதை வந்து பண்ணியிருந்தேன். சமையல் வேலையை பார்த்துட்டு மற்ற ஒன்று ரெண்டு வேலையும் வந்து பண்ணிட்டு தாங்க இருந்தேன். இதை வந்து இப்போ டெய்லியும் வந்து பாதாம் ஊற வச்சு எல்லாருமே வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். அது ஊற வச்சுருந்தேன். நாளைக்கு சமையலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தட்டைப்பயிறு கிரேவி தான் வந்து பண்ண போகிறேன். இதுமாரி கிரேவியை நீங்கள் பிளான் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. காலை டைமில் நீங்கள் டிஃபனுக்கு இதே வச்சுக்கலாம், இட்லி தோசை சப்பாத்திக்கு இதே வச்சுக்கலாம், சாதத்துக்கு இதே வச்சுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் வேலையை கொஞ்சம் ஈஸியாக வந்து முடியும்.
மாவு சுத்தம்
இல்லை உளுந்தும் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது. அந்த உளுந்துக்கு எவ்வளோ அரிசி கேழ்வரகு ஊற வைக்க முடியுமோ தோசைக்கு தான் வந்து ஊற வச்சுருக்கிறேன். இது காலையில் சமையல் வேலையை பார்த்துக்கிட்டு மாவு அரைச்சிருவேன். நாளைக்கு டிஃபன் எதுவும் வந்து கிடையாது. என்னென்னா உப்புமா வேணும்னா கிளறி கொடுப்பேன், இல்லைன்னா சாப்பாடு தான். கிரேவிக்கு தொட்டுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ முட்டை வாங்கிட்டு வந்திருக்கிறோம், அப்பளம் இருக்குது, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக வந்து முடிச்சிருவேன். எனக்கு கொஞ்சம் வேலையும் கொஞ்சம் ஈஸியாக வந்து முடியும். நான் சமையல் வேலையை பார்த்துட்டு மாவை வந்து அரைச்சி முடிச்சிருவேன். காலையில் பார்த்திங்கன்னா சமைக்கும் போது கிச்சன் கவுண்டர் டாப் எல்லாமே ஓரளவு வந்து க்ளீன் பண்ணியாச்சு. பாத்திரம் மட்டும் கொஞ்சம் சேர்ந்துருக்கு, அதை விளக்கிறதுக்கு டைம் இல்லை. நம்ம சாப்பிட்டுட்டு ஒரேடியாக எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம் விளக்கிக்கலான்ட்டு விட்டுட்டேன். சமைக்கிறதெல்லாம் வீடியோ எடுக்கிறது முடியலைங்க. அந்த சின்ன குண்டு பல்பு தான் வந்து போட்டிருக்கேன், பளிச்சுன்னு இல்லைங்கிறனால வீடியோ எடுக்கல.
அப்புறம்.
நான் சமையல் வேலை பார்த்துருக்கும் போது சாதனா குட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடிக்கு வந்து அழகாக வந்து பெயிண்டிங் வந்து பண்ணிட்டா. ரொம்ப அழகாக இருந்தது. அதை அப்படியே வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவளுக்கு போர் அடிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதை அழைச்சிட்டு திருப்பி ஏதாவது ஒரு புதுசாக வந்து டிசைன் போட்டு விட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அவள் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முன்னாடி வேறு ஏதோ டிசைன் வந்து பண்ணியிருந்தேன், இப்போ இதை வந்து பண்ணியிருக்கிறேன். நல்லா க்ரியேட்டிவாக ஏதாவது வந்து பண்ணிக்கிட்டே தாங்க இருப்பாள். இது பெயிண்டிங்லாம் பண்ணி அதை எடிட் பண்ணி பார்த்திங்கன்னா ஸ்டேட்டஸில் வச்சுருவாள். இந்த சண்டே வந்து காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே செம்ம வேலை தாங்க. கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. பார்த்திங்கன்னா நாளைக்கு முடிஞ்சால் பெயிண்டிங் வந்து பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பண்ணுறது. இன்றைக்கி இந்த வீடியோவில் மதியம் மூணு மணிலேருந்து நைட்டு ஒரு ஒம்பதரை மணி வரைக்கும் எங்களோட வேலைகளெல்லாம் எப்படி போயிட்டு இருந்தது அப்படிங்கிறத தான் நான் இன்றைக்கி இதில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு இன்னும் மீதி வேலைகள்லாம் இருக்குது. அன்றைக்கி எல்லா வேலையும் முடிச்சுட்டு படுக்கவே பதினோரரை மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி இந்த வீடியோ தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.